வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டி நடப்பது தான் என்னோட ஸ்பெஷல். நவகிரக ஆதிக்கம் தான் உலகம். இந்த உலகத்தில் இந்த நவகிரகத்தில் தான் ஜோதிடம் ஜாதகம் சாஸ்திரம் பிறந்தது. இது பிறகு தான் மனிதனோட வாழ்க்கை அமையுது. ஒரு வயது முதல் தொண்ணூறு வயது வரை நவகிரகத்து உண்டான ஆதிக்கத்தில் உங்களோட ஜாதகத்தில் உங்களை பற்றி அனைத்து விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். இந்த ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி தான் இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டியே பல விஷயம் சொல்லியிருக்கிறேன். மிகப்பெரிய உலக சாதனை செய்யக்கூடிய பெரும் வெற்றி நான் பெற்றிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு பெரும் வெற்றிங்கிறது இப்போ சொல்கிறேன், அது நீங்கள் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பை ஃபுட்பால் இறுதி ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணி மோதுவாங்க. இதில் பெனால்டி ஷூட் முறையில் தான் வெற்றி பெறுவாங்க. அதில் அர்ஜென்டினா அணி பெனால்டி ஷூட் முறையில் வெற்றி பெற்று உலகக்கோப்பை வெல்லும் சொன்ன நூறு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சே ஆரம்பிக்கலை. ஆரம்பிக்காததுக்கு முன்பு இரண்டு மாதத்துக்கு முன்பே ஆஸ்திரேலியா அணி அரையிறுதிக்கு தகுதி பெறாது, உள்ள நுழையாதுன்னு சொன்ன நூறு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்து அரையிறுதிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் நுழையும் சொன்ன நுழைஞ்சிருக்கு. இறுதிப் போட்டியில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்கா மோதும் பொழுது இந்தியா வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆகும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது யூரோ கப் ஃபுட்பால் இறுதி ஃபைனல் மேட்சில் ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. ஸ்பெயின் அணி ரெண்டு கோலும் இங்கிலாந்து ஒரு கோலும் போடுவாங்க. இதில் ஸ்பெயின் அணி வெற்றி பெறுவாங்க. சாம்பியன்ஷிப் ஆவான்னு சொன்ன ரெண்டுக்கு ஒன்று கணக்கில் ஸ்பெயின் அணி வெற்றி பெற்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிபராக தேர்தல் நடப்பதற்கு இரண்டு மாதத்துக்கு முன்பே நான் சொன்னேன், அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே வருவாங்கன்னு சொன்னேன், நடந்திருக்கு. அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அமெரிக்கா பற்றி சொன்னேன், என்ன பாதிப்பு கண்டம் நடக்கும்னு. காட்டுத்தீ விலை உயர்ந்த வீடு கட்டிடம் பற்றி எரியுங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டு வருஷத்துக்கு முன்பே சொன்னேன், நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப் டிராஃபி மேட்சில் இந்தியாவும் நியூசிலாந்தும் ஃபைனல் மேட்ச் மோதுவாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும் சொன்னால் நூறு சதவீதம் நடந்திருக்கு. அடுத்து பெண்கள் லீக் பிரீமியர் மேட்சில் மும்பையும் டெல்லியும் மோதுவாங்க. இதில் மும்பை அணி வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மேட்சில் பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷம் சென்னை டீமு தான் சென்னையில் பெங்களூருக்கும் மேட்ச் நடக்கும்போது சென்னை தான் பதினாறு வருஷம் வெற்றி பெற்றது.
பெங்களூர் அணி பதினாறு வருஷம் தோல்வி பெற்றது. இப்போ அதே சென்னை அணி நாலு முறை தோல்வி பெறும் என்று மேட்ச் சொன்னது, நாலு நாலு முறையும் தோல்வி பெற்றது. சென்னை அணிக்கு சரியானது ஜாதகமே இல்லை. சென்னை ரசிகர்கள் கோ வருத்தப்படக்கூடாது, மன வருத்த வரு வருத்தப்படக்கூடாதுனால தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுன்னு ஒரு பொய்யான இது நான் சொன்னேனே தவிர முன்பு நான் சொல்ல கிடையாது. ஆனால் இப்போ பிளே ஆஃப் சுற்றுக்கு எப்போ என்ன வரும் அதை மாற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என்னோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது கிரிக்கெட் பற்றி சொல்கிறேன். அதற்கு முன் உங்களோட ஜாதகத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஒரு வயது முதல் தொண்ணூறு வயது வரை உங்களுக்கு உண்டான நல்லது கெட்டது எப்போ நடக்கும் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் அனைத்து விஷயமும் இருக்குது. திருமணம் இன்னும் ஆகவில்லையா, அது உங்கள் ஜாதகத்தில் என்ன பண்ணலாம் அது செஞ்சிடலாம். தொழில் உயர்வு, மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய வெற்றி, அரசு வேலையா தனியார் தொழிலா, சொந்த தொழிலில் முதலாளி ஆக முடியுமா, இல்லை காலம் முழுதும் காலம் முழுவதும் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா என்ன என்பது அனைத்துமே உங்களை பற்றி நூறு சதவீதம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை ஜாதகம் பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது அதுக்கு தகுந்தாற்போல் வாழ்க்கையை நீங்கள் நடத்திக்கலாம். எனவே தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஜாதகம் பார்க்க என்ன அணுகுங்கள். உங்களுக்கு சிறப்பான ஜாதகம் பலன் சொல்கிறேன். உங்களோட வெற்றி வரக்கூடிய காலம், தோல்வி வரக்கூடிய காலம், லாபம் நஷ்டம் வரக்கூடிய நாளம் அனைத்தும் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து சார் மீண்டும் உங்கள் நீங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட பார்க்கறதாலும் பாருங்கள், வேறு எங்கே பார்க்கறதாலும் முதல்ல ஒரு வாட்டி நச்சு உங்கள் ஜாதகத்தை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தன்மை ரொம்ப ரொம்ப சரியாக கொண்டு போகலாம். இதுதான் சரியான முடிவு. பின்பு உங்களுக்கு இன்னும் அதிகம் சொல்கிறேன். இப்போ டாடா ஐபிஎல் ரெண் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஏழு முப்பது மணிக்கு டெல்லியும் ஆர்சிபி பெங்களூரும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பெங்களூர் அணி தான். அடுத்தது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஏழு முப்பது மணிக்கு கேகேஆர் கொல்கத்தாவும் சிஎஸ்கே சென்னையும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணியும் கொல்கத்தா தான். மற்றும் உலகக்கோப்பை ஃபுட் ஃபுட்பால் பற்றியும் உலகக்கோப்பை கிரிக்கெட் பற்றி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஐம்பது ஓவர் மேட்ச்சு நடப்பதுக்கு முன்பே சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீண்டும் ஒரு பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் அணி யாருன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்பு நான் சில தோல்விகள் வே வேணுன்றதான் போட்டிருக்கிறேன். என்னோட வீடியோஸில் சில பேர் எடுத்து அவங்க வீடியோஸை எடுத்து வெளியில் சொல்கிறாங்க. அதனால தான் சில தவறான தகவல் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த தவறுக்கு உங்களுக்கு மன்னிப்பை கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் போட வீடியோவில் மற்றவங்க எடுத்து அவங்க சேனலில் வெற்றி தோல்வி என்னதை பார்த்து அப்படியே சொல்கிறாங்க.
அதனால தான் இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சென்னை டீம் மட்டும் பாருங்கள், தொடர்ந்து வெற்றி சரியாக சொல்லிகிட்டே வருவேன். என்னோட இது ஜாதக முறைப்படி தான் கணிக்கிறேன். ஜாதகம் இருப்பது நூறு சதவீதம் உண்மை. ஜோதிடம் ஜாதகம் தயவு செஞ்சு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை தன்மை மிக மிக அற்புதமாக கொண்டு போகணுன்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் சரியான பாதைக்கு போக முடியும். எப்போ செய்யலாம், செய்யக்கூடாது, எப்போ நன்மை வரும், தோல்வி வரும், லாபம் எப்போ வரும், நஷ்டம் எப்போ வரும், அனைத்து விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் முதலீடு போடலாம். அதுக்கு தகுந்தா போல் வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் நீங்கள் சரியாக பார்த்து நடந்துக்கலாம். வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji.